அனைவருக்கும் வணக்கம். நான் திரு.
ஹாய் மக்களே.
இங்க ரெண்டு பேரும் ஆரியன்குட்டி அண்ட் வியா குட்டி சுஜி அக்கா மீட் பண்ணியிருக்கோம். நான் சொல்லியிருந்தேன் நேற்று என் காணொலியில நாங்க வந்து சித்தப்பாட ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோண்டு. ஸோ அந்த இடத்துல தான் சுஜி அக்காவை மீட் பண்ணோம். அக்காவா தங்கச்சியா தெரியல, அதை பேந்து பார்ப்போம் சரியா? ஸோ அக்கா கூட பேசுறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தருமென்னு சொல்லிக்கிட்டு ஸோ வாங்க காணொலிக்கு போலாம். ஸோ அக்கா சொல்லுங்க, எப்படி இருந்தது இன்றைக்கு ஃபங்க்ஷன்?
சூப்பரா இருந்தது. எனக்கு மெயினா சாப்பாடு தான் நல்லா இருந்தது.
அடே பாவி,
So Suji
சோறு தானே முக்கியம்.
ஸோ சுஜி எப்ப பார்த்தாலும் சாப்பிட்றதால நான் முதலாவது சாப்பாடு தான் பார்க்குறேன். ஸோ இந்த முறை அதுவும் பார்த்தது.
சரி, எந்த சாப்பாடு நல்லா இருந்தது உங்களுக்கு?
ஆஹ் எனக்கும் நான் சாப்பாடு விட்டு அது மிரக்கறி சாப்பாடு wirklich perfect.
யா
And uh, roll.
Rose
Yeah, roll உண்மையா ரோல் நல்லா இருந்தது. அதுக்குள்ள நிறைய இறைச்சி இருந்தது.
எனக்கு கிடைக்கல, அதனால அக்காட்ட கேட்டுக்கொண்டு நாங்க.
எனக்கு ரெண்டு கிடைச்சது.
அடி பாவி,
ஸோ யா யா சாப்பாடுன்னா நான் தான் ஃபர்ஸ்டா போவேன் நான்.
very good very good. So function எல்லாம் எப்படி பிடிச்சிருந்தா உங்களுக்கு?
Yeah, of course.
நல்லா இருந்தது.
Yeah, and அதுல வந்த அங்க அந்த கேர்ள் வந்து அந்த என்ன சொல்ற அந்த முஷால அந்த சிப்பில வெளியில வந்து எனக்கு அது இப்பதான் நான் முதல் தடவை பார்த்தேன்.
okay, அந்த சிப்பிக்கு இருந்த வந்து யா
மற்றவரை அந்த வீடியோஸ்ல எல்லாம் பார்த்தேன் நான்.
ஓ
ஸோ அது சிப்பில இப்படி வெளியில வர
யா இல்ல ஒவ்வொரு விஷயம் இல்ல ஒவ்வொரு விஷயம் ரசிச்சு ருசிச்சு செய்திருக்கார் சித்தப்பா.
ஒரு அழகா இருந்தது.
அந்த காணொலியில வந்து மேபி நீங்க வந்து த ஸ்விஸ் ஸ்டார்ஸ் யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கக்கூடிய இருக்கும் ஒரு ஹைலைட்ஸ் வீடியோவா. சோ இங்க ஆரியன் குட்டிய பாருங்க.
ஆரியன் ஹாய் சொல்லுங்க.
ஆரியன் ஹாய் சொல்லுங்க குட்டி.
Hi.
Hi super.
Wie geht's என்ன கேளுங்க. Wie geht's? Ja, wie geht's? Bye bye சொல்லுங்க.
கேளுங்க,
Bye bye. அம்மா அவ்வா கொடுங்க, அவ்வா கொடுங்க. அங்க குடுடி, அங்க குடுடி அவ்வா.
இங்க ஆரியன் குட்டி தெரியுது.
ஆ உம்மா அம்மா உம்மா கொடுங்க.
ஆ
ஆ ஹாய் சொல்லுங்க.
ஆ Hi, அங்க தமிழ் இருக்க கூடாது.
Hi.
ஹாய்
ஆ என்ன அம்மா பிடிக்கிறேன், அம்மா பிடிக்கிறேன். நீங்க ஹாய் சொல்லுங்க.
Hi.
Hi super.
hi Super. இங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்களே. சோ மறக்காம இங்க அக்காக்கு வந்து சப்ஸ்கிரைப் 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 பண்ணி போட்டு அண்ட் ஆல்வேஸ் அவங்களோட சேனலை வடிவா சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
என்னோட என்னோட சேனல் மட்டும் இல்ல, கட்டி சுஜி பிளாக் அக்காட சேனல். அக்காவோ தங்கச்சி அது. ஓ அங்க சித்தப்பா வந்து பாத்தீங்களா எவ்வளவு பாசமா கேட்கிறாருன்னு. அதுவும் நான் போடுவேன் கட் பண்ணாம. என்ன எங்கட இது நாங்க கட் பண்ணாம போடுறதா. சோ கண்டிப்பா அக்காவோட காணொலியையும் போயிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அக்காவோட காணொலியில் நிறைய நல்ல விஷயங்களும் காட்டுறாங்க. என்னன்னா சின்ன பிள்ளைகளுக்கு என்னென்ன சாப்பாடு கொடுக்கலாம்னு டிக்டாக் ஐடியும் வச்சிருக்காங்க. அது நிறைய பேருக்கு உதவி பண்ணும். சோ அக்கா கண்டிப்பா நீங்க பாசலுக்கு வந்தீங்கன்னா வீட்டுக்கு வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Yeah, இது ஒரு ஷார்ட் பிளாக்கா தான் இருக்க போது. பட் எங்களோட காணொலி பிடிச்சிருந்தது நம்புறேன். ஸோ உங்களோட இருந்து விடைபெறுகிறேன். உங்கள் திரு.
சுஜி,
பாய். சா சொல்லுங்க திரும்பி. சா சொல்லுங்க, இது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. சா சொல்லுங்க.
பை பை காட்டுங்க.
சா. ஓகே, அதாங்க என்னட்டு
அவ்வா குடுக்கல, அவ்வா உமா குடுக்கல.
அதை தந்துட்டு அதை தந்துட்டு ஆ இது அவுட்டும் கிடையாது.
இனி உன்- இனி உமா கொடுங்க.
ஆ, எங்க அம்மா கொடுங்க.
உமா உமா கொடுத்துட்டு ஓ இங்க வா.
ஆ ஓகே.
ஓ.